அதாவது இன்றைக்கி யதார்த்தமாக நடக்கிற உண்மையை பேச போகிறேன். இதில் வந்து எந்த ஒரு உருட்டோ இல்லை வந்து பித்தலாட்டமோ எதுவுமே கிடையாது. சொல்ல வந்த விஷயத்தை உங்களுக்கு நான் எனக்கு நானே உணர்த்திக்கிற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். அதாவது ஒரு நாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாய் கூட நம்ம பிஸ்கட்டு போடுறோம், இந்த பெடிகிரி வாங்கி போடுறோம், இல்லை ஏதாவது இந்த பப்புக்குன்னு சொல்லி இந்த ஈரல் அது இதுன்னு வாங்கி போடுவேன். அது கூட இங்கே போகாத பப்பு இங்கிட்டு வா அப்படின்னு சொன்னால் சொன்ன பேச்சை கேட்டுட்டு பின்னாடி வந்துடும். இந்த இடத்துக்கு போகக்கூடாது, அங்கே போகாத குப்பை அப்படின்னா அந்த குப்பையை போய் நோண்டாது. வந்து நம்ம சொல்ல பேச்சு கேட்டு கேட்டுக்கிட்டு நம்ம எஜமான் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லி நம்ம கூட நம்ம காலடியை சுற்றியே கிடக்கும். ஒரு நாயாக இருந்தால் கூட அதை நாயின்னு கூட நான் இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது. என் பப்பு. ஆக நான் சொல்கிற பேச்சை இந்த பப்பு கூட கேட்டுக்கிறது. ஆனால் கூட இருக்கிற இந்த சுப்புவும் இன்னும் ஒரு அங்கிட்டு ஒன்று இருக்குது பாருங்கள், ஒரு கப்பு. அதுக்கு பேர் இனிமேல் கப்பு தான். சுமின்னு சொல்கிறத விட எனக்கு வந்து அது கேவலமாக நினைக்கிறேன், அது பேரை சொல்கிறதுக்கு கூட. இல்லை, ஒரு மனுஷனுக்கு ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லைன்னா சுய புத்தி வேணும், ஏதாவது ஒன்று வேணும். நானும் சொல்லிட்டேன், வாட்ஸ்அப்பில் யாருக்குமே வந்து வாய்ஸ் மெசேஜை அப்படியே ப்ரெஸ் பண்ணி டைப் பண்ணி அனுப்புறது, இந்த டைப் அடித்து அனுப்புறது கூட வே விஷயம் கிடையாது, சிம்பிள். ஆனால் வாய்ஸில் பேசி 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 யாராக இருந்தாலும் யாரையாவது நம்பிடுறது. உடனே நம்பி உடனே வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜை கொடுக்குறது, அவங்கள்ட்ட பேசுகிறது, அவங்கக்கிட்ட வந்து அதையும் தாண்டி சில அந்தரங்க விஷயங்களை வந்து பரிமாறிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்னால சுமி வந்து பல தடவை அனுபவப்பட்டுட்டேன். அனுபவம்னா கஷ்டப்பட்டுட்டேன், உன் வாழ்க்கையில் கண்ணீர் விட்டுட்ட, கஷ்டப்பட்டுட்ட. நானும் உனக்கு பல தடவை எச்சரிக்கையும் விட்டுருக்கேன். என்னுடைய வாழ்க்கையை பாரு, நான் யாருக்கிட்டையாவது இவ்வளவு நாள் இருக்கேன், என்னுடைய ரெக்கார்டிங்கோ என்னுடைய ஆடியோக்களோ இல்லை யாரை பற்றி கேட்டாலுமோ நான் எந்த ஒரு விஷயங்களையுமே ஷேர் பண்ணுறது கிடையாது. ஃபோன்லேயும் சரி, குரூப்லேயும் சரி, வாட்ஸ்அப்லேயும் சரி, வலைதளத்துலேயும் சரி. என்னுடைய எனக்கு தெரியும் இது வந்து எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு இடம் இந்த வலைதளம்ங்கிறது. நீ வந்து இப்படின்னு ஒரு சின்ன மூச்சு விட்டால் கூட உன் மூச்சு வந்து நீ வந்து செக்ஸுக்காக விட்ட, நீ வந்து புஸ்ஸு புஸ்ஸுன்னு விட்ட, உன் மூச்சில் அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி உன்னையவே வந்து ஆபாசமாக சித்தரிக்கிறதுக்கு ஒரு கும்பலே சுற்றிக்கிட்டு இருக்கு. இது உனக்கும் தெரியும். உனக்கு நான் பல தடவை எச்சரிக்கையை நான் விட்டுருக்கேன், வேணாப்பா இனிமேல் இந்த மாதிரி பண்ணாத, நான் வந்து உனக்கு கூடிய சீக்கிரம் உன் கூட வந்துடுவேன், இப்போது இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து நீ அனுசரித்து போ, அதுக்குள்ளே யாருக்காவது இந்த மாதிரி வந்து நீ வாட்ஸ்அப் பண்ணுறதோ இல்லை வந்து உன்னுடைய ஃபோட்டோக்களை பகிர்ந்துக்கிறதோ இந்த மாதிரி வேலைத்தனத்தை பண்ணாதான்னு சொல்லி பல முறை நான் எச்சரிக்கை விடுத்தும் திரும்பி திரும்பி அதே தவறை நீ செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா நான் எதுக்கு இருக்கேன்? அதாவது கணவன்கிற முறையில் ஒரு ரீதியில் உன்னைய நான் கண்டிக்கிறேன்.
இது பண்ணுனா தப்புன்னு மனைவிங்கிற ரீதியில் அதை ஏற்றுக்கிட்டு போகிற பக்குவம் உனக்கு இல்லை. நீ பிடிச்ச மொசலுக்கு மூணு காலுன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் எதுனாலும் ஆழம் தெரியாமல் காலை விடுற. நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து உனக்கு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா? இல்லை உனக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு ஜெயிலோ இல்லை உனக்கு யாரோ உன்னை வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்க வச்சுட்டா அதிலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான திறமை உன்கிட்ட இருக்கா? உனக்கு யார் வந்து ஹெல்ப் பண்ணுவா? நீ நினைக்கிற இந்த பத்து பிரியா, இந்த உன் கூட இந்த சுற்றிக்கிட்டு இருக்காங்களே இந்த சில பேர், நான் யாரையுமே சொ குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. உனக்கும் நாளைக்கு சிக்கல்னு வரும்போது தான் தெரியும். அப்போ வந்து யார் வந்து நிற்பா? கண்டிப்பாக நம்ம மையன் வரமாட்டான். ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனையிலையும் நான் போய் ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போனப்போ என்னைய ஒரு தடவை கூட அவன் நேரில் வந்து சந்திக்க கிடையாது. எனக்குன்னு சொல்லி மருந்து மாத்திரை எதுவும் அவன் வாங்கி கொடுத்ததும் கிடையாது. அவராக போனார், அவருடைய திமிருக்கு போனார், அவராக திரும்பி வருவார். அவருக்கு வரக்கூடிய திறமை இருந்தால் வரட்டும், இல்லையா உள்ளேயே கடந்து சாவட்டும் அப்படின்னு சொல்லி மனநிலை உள்ளவன் தான் என் மையன். நான் வந்து இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஏன்னா என் மகனை நான் பெருமையாக பேசணும்லாம் எனக்கு கிடையாது. நடப்பு என்னங்கிறத புரிஞ்சுக்கிறணும்ல நீயும். இப்போ நான் பட்ட அனுபவத்தினால சொல்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் அவனுடைய கேரக்டர் என்னென்னா, இவங்களுக்கு நம்ம இனிமேல் எதுவுமே பண்ணக்கூடாது, இவங்க அதெல்லாம் தாண்டிட்டாங்க, ரெண்டு பேருமே சொல் பேச்சு கேட்குறவங்க கிடையாது. அதனால் அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிட்டு அவன் எப்படி வாழவும் வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் அவன் ஒரு பக்கம் தவிச்சுக்கிட்டு கிடக்குறான். ஒருத்த பிள்ளைய வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன், அவனை நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. நான் உனக்கு என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு நீ உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு போய் சிக்கிட்டாலோ ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாலோ உன்னைய காப்பாற்றுறதுக்கு உன் மையன் வரமாட்டேன், நான் தான் வரணும். சூர்யாவும் வருவான். நல்லா தெரிஞ்சுக்க. உனக்கு ஒரு பிரச்சனைனா இப்போ நீ சொல்கிற, நீ எழுதி வச்சுக்க, உன் கூட இருக்கிற அந்த இந்த இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. உனக்கு கமாண்டு போட்டு உன்னை ஏற்றி விடுறாங்க பற்றியா ஒரு கும்பல், அது வராது. வரப்போகிறது நானும் சூர்யாவும் தான் வருவோம். ஆக நீ என்ன பண்ணணும், வாயை குறைக்கணும், தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிற, அதிகமான மன உளைச்சலை கொடுக்குற. எனக்கு மட்டும் இல்லை, சூர்யாவுக்கு மட்டும் இல்லை, என்னுடைய ரசிகர்களுக்கும் மன உளைச்சலை கொடுக்குற. உன் வீட்டில் வந்து நான் ஒரு நாள் லைவ் போட்டேன். நேற்று நீ என்ன சொன்ன? இந்த ஒரு நாளாவது என்னை நிம்மதியாக ஒரு மணி நேரம் லைவ் போட விட்டியா? இதுதான் உங்களுக்கு கடைசி லைவு, இனிமேல் இந்த வீட்டில் வச்சு லைவ் போடக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீ வந்து கூசாமல் கொஞ்சம் அதில் உள்ள வேதனை வலி என்ன, இப்படி சொன்னால் அவர் சங்கடப்படுவாரேங்கிறத கூட உணராமல் உட்காந்துக்கிட்டு உன்னுடைய சண்டைக்கு சூர்யா மேலே உள்ள காட்டத்துக்கும் கோபத்துக்கும் என்னைய பலிகடாவாக்கி நீ தேவையில்லாத வார்த்தையை விட்டியா இல்லையா? உண்மையை சொல்லு. இப்படி சொன் இப்படி செஞ்ச ஒரு ஆளுக்கு நீ வந்து ஆழம் தெரியாமல் காலை விட்டுக்கிட்டு இருக்க. நாளைக்கு நடக்க போகிற பிரச்சனைகள் வந்து நீ இன்றைக்கி வந்து ஏதோ சாதாரணமாக நினைக்கிற இந்த வலைதளத்தை இந்த வலைதளத்தில் பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைகளையும் செதுக்கி நம்ம வந்து அதை வந்து நிறுத்தி நிதானமாக பேசி பழகணும்.
உன் வாயிலிருந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்க பூரா சுமிக்கிட்ட இருந்து கொஞ்ச நாள் அவங்கள்ட்ட சேனலை பிடுங்குங்க, அவங்கள வீடியோ லைவு போட வேணான்னு சொல்லுங்கள். இதனால் வந்து பாதிப்பு உங்களுக்கு தான், உங்கள் பேரையும் கெடுக்கிறாங்க. அதுபோக அவங்களும் வந்து எதுலையாவது சிக்கிடுவாங்க. அவங்களுக்கு இன்னும் இதை பற்றி தெரியலை. ஏன்னா அவங்கள சுற்றி வந்து பெரிய நிறைய கழுகு கூட்டங்களும் குள்ளநரி கூட்டங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதே உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, சூர்யா லைவில் வந்து சுமியை பற்றி தப்பு தப்பாக கமெண்ட் போடுறாங்க பல பேர். அதை பார்த்துட்டு சூர்யா என்ன பண்ணுறா, கொந்தளிக்கிறா. கொந்தளித்து சுமி உன்னைய வந்து நெஞ்சில் முடி இருக்குன்னு சொல்லிட்டா, உனக்கு வந்து பஞ்சு பாடின்னு சொல்கிறா, உன்னைய வந்து அஞ்சு ரூபா ஐட்டம்னு சொல்கிறா அப்படின்னோடனே இவன் இங்கே கொந்தளிக்கிறான். இதே என்ன பண்ணுறேன், அதே கமெண்ட் போடுறவன் நேராக அங்கே போகிறான். இந்த லைவ் முடிஞ்ச உடனே இவங்க ஒம்பது டு பத்து போட்டால் பத்து மணிக்கு லைவ் முடிகிறதுக்குள்ளேயே ஒம்போதே முக்காலுக்கு சுமி லைவ் ஸ்டார்ட் பண்ணிருச்சு போல். உடனே என்ன பண்ணுறாங்க, வாங்க நம்ம எல்லோரும் அங்கே போவோம், அங்கே போய் சுமி அனல் பறக்க பேசிக்கிட்டு இருக்கு, அங்கே போய் அவங்கள என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே போகிறாங்க. வேகமாக போய் அங்கே என்ன பண்ணுறாங்க, சும்மாவாக இருக்காங்க. சூர்யா உங்களை என்னென்னமோ சொன்னா, பா பாப்பா நோவுது அப்படிங்கிறா, சாம்பிராணி புகை போட்டதுங்கிறா, அங்கே புகைப்படங்கள் இருக்கான், உங்களுடைய ஆபாச படம் இருக்கான், நீங்கள் ஒரு அப்படியா, நீங்கள் ஒரு இப்படியா, உங்களுக்கு ஏழு புருஷனா, உங்களுக்கு பத்து புருஷனா அப்படின்னு சொல்லி அங்கே போய் உசுப்பேத்துறாங்க. அதை கேட்டுட்டு சுமி என்ன பண்ணுது, அப்படியா சொன்னாவ இந்த முண்டை அந்த முண்டைன்னு சொல்லி திருப்பி பதிலுக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு அனல் பறக்க பேசி, இதனால் உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன் ஒன்று புரிஞ்சுக்கிறீங்களா, இதனால் பாதிக்கப்பட போகிறது நான் தான். நாளைக்கு சுமி ஆகிய உன்னை ஒரு ஏதோ பிரச்சனையில் கைது பண்ணாலோ இல்லை ஒரு ஜெயிலுக்கு நீ போகணும் ஒரு சூழ்நிலையை உருவானாலோ புருஷங்கிற பேரில் என்னையை தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நான் தான் உன் கூட வந்து டூயட்டு, ஷார்ட்ஸு, ரீல்ஸு, நம்ம பெத்த பிள்ளைங்க எல்லாம் அப்ரூவ்டு புருஷன் நான் தான். அப்படிங்கும்போது என்னை தான் தூக்குவாங்க முத. ரெண்டாவது சூர்யாக்கிட்டையும் சொல்கிறேன், உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உன் கூடயும் தான் நான் ஷார்ட்ஸு, ரீல்ஸு, வீடியோக்கள் எல்லாமே போடுறேன். ஏற்கனவே உன் கூட சும்மா பின்னால் வந்து நின்னதுக்கு தான் என்னையை தூக்கிட்டு போய் ப பத்து மாதம் எனக்கு குண்டாசு அடித்து ரிவீட் அடித்தாங்க, மறந்துட்டியா? அதுக்கப்புறம் திருப்பி வந்து திருப்பி நான் எந்த தப்பும் பண்ணலை, எதுவும் பேசலை. நீ சும்மா இருக்காமல் உன் வாயில் நீ திருச்செந்தூர் போகும்போது குடிச்சிட்டு போதையில் பேசின வாக்கு மூலத்தில் தான் என்னையும் தூக்கி உள்ளே வச்சாங்க. ஆக உன்னால் ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த வேணாம். இவ்வளோ பட்டு நீ இன்னும் திருந்த மாட்டேங்கிற. என்னைய பேசுகிற, இல்லைன்னா சுமியை பேசுகிற, இல்லை என் குடும்பத்தை பேசுகிற, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வளர்க்குற, இல்லைன்னா எதிரையாவது நீ சிக்க வைக்க தான் பார்க்குற. ஆக ரெண்டு பேர் பக்கமும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தான். உங்கள் ரெண்டு பேர்னால நான் எந்த தப்பும் பண்ணாமல் சும்மா காமெடி பண்ணிட்டு போகலான்னு வந்தால் கூட என்னையும் சேர்த்து நான் வழியடிப்பி வந்த வந்தவனையும் தூக்கி ட்ரெயினில் ஏற்றி விட்டுருவீங்க போல் நீங்கள் ரெண்டு பேரும். உங்களுடைய பேச்சுக்கள்லாம் அப்படி தான் இருக்குது. இது தொடர்ந்தால் என்னுடைய முடிவை வந்து நான் வேறு மாதிரி எடுக்க போகிறேன். அந்த அதிர்ச்சியான முடிவை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் இப்போ ப்ரெசென்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. நான் ஏன்னா கொஞ்சம் நேற்று நைட்டு பூரா எனக்கு தூக்கம் இல்லை, சரியான தூக்கம் இல்லை. என் கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே ரத்த கலரில் இருக்குது. இப்போ அப்படியே இப்போ ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன். ஏற்கனவே மனதளவில் நொந்து போயிருக்கேன். இப்போ உடல் அளவுலையும் நான் பாதிக்கப்பட்டுக்கிட்டு வர்றேன். என்னுடைய கடைசி காலத்தை நான் நெருங்கிட்டேங்கிறத எனக்கே தோணுது. நான் என்ன நினைக்கிறேன், இருக்கிற கொஞ்ச நாளாவது மக்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போகலாமே, என்னுடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய சகோதரிகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். ஆக நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, இந்த மாதத்துலேருந்து என்னுடைய யூடியூப் வருமானத்தை நான் வந்து யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல, சூர்யாவுக்கும் கொடுக்க போகிறதில்ல, சுமிக்கும் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அவங்கவுங்களுக்கு சேனல் இருக்குது, சுமிக்கு சேனல் இருக்குது, அவங்களுக்குன்னு சொல்லி வளர்த்து விட்டாச்சு. அவங்களை இன்றைக்கி மாத வருமானம் அவங்களுக்கு வந்துடும். அவங்க குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு வருமானத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. ஸோ அவங்க சைடு இனிமேல் என்கிட்ட பணம் கேட்க போகிறது கிடையாது. கேட்டாலும் சூர்யா வந்து அதுக்கு அனுமதியும் கொடுக்க போகிறது இல்லை. இத்தனை மாதம் ஆச்சு, கிட்டத்தட்ட சுமியை ஆறு மாதமாக தான் பாதி பணம் கொடுங்க, ஐம்பது பர்சன்ட் கொடுங்க, பிள்ளை கல்யாணத்துக்கு சேர்த்து வைங்க, பேரனுக்கு பாருங்கள், அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஆனாலும் அந்த பருப்பு வேகலை. சூர்யா விடுற மாதிரி தெரியலை. சூர்யா சைடு வந்தால் சூர்யாவுக்கும் வருமானம் இருக்குது. சூர்யாவுடைய குழந்தைகள் படிப்புக்கு போக, அவள் வாங்குகிற ஆடம்பர பொருட்களுக்கு போக, அவள் போடுற ஆன்லைனில் போடுற அந்த லிப்டிக் சாதனங்கள், அழகு பொருட்கள், துணிமணிகள் எல்லாத்துக்கும் போக அவளுக்கு மிஞ்சுற அளவுக்கு காசு இருக்குது. ஸோ சூர்யா சைடும் அவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த பணம் வந்து நான் என்னுடைய பணத்தை எப்படி செலவு பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு நாள் முதல்வன் மாதிரி ஒரு நாள் புதல்வன், அதாவது உங்களுடைய மகனா, உங்களுடைய செல்ல பிள்ளையா நான் மாறப்போகிறேன். அதனால் ஒரு நாள் புதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை என் மைண்டில் நான் ஏற்றிருக்கேன். அதோடைய விரிவாக்கத்தை பற்றி நம்ம சாயங்காலம் ஆறு மணிக்கு பேசுவோம். நான் என்னென்ன பண்ண போகிறேங்கிறத ஆறு மணிக்கு பேசுவோம். அதாவது என் என் மைண்டில் உள்ளது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அந்த ஒரு நாள் ஏதாவது ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து, ஒரு ஆயுத பூஜையோ ஒரு தீபாவளியோ ஒரு பண்டிகை நாளை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு இவ்வளவு நாள் எனக்காக கமெண்ட் பண்ணுற என்னுடைய ரசிகர்களுக்கும், இவ்வளவு நாள் எனக்காக வாட்ஸ்அப் பண்ணுற என்னுடைய குரூப்பில் இருக்கிற என்னுடைய மாப்பிள்ளைகளுக்கும், என்னைய நம்பி என்னை எத்தனையோ ஏழை தங்கைகள் என்னுடைய லைவை பார்த்து தினம் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும், எனக்காக சூப்பர் சாட்டு தினம் பண்ணுற என்னுடைய நட்புகளுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு நாள் தீபாவளியோ ஆயுத பூஜையோ ஏதோ ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுத்து அன்னைக்கு என்ன யார் யார் கஷ்டப்படுறாங்க, என்னுடைய சகோதரிகளுடைய குழந்தைகள் கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு ஏதாவது துணிமணியோ சீருடையோ பள்ளி நோட்டு புத்தகங்களோ இல்லை படிப்பதற்கு ஏதாவது நன்கொடையோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஸ்கூல் ஃபீஸ் கட்டவோ இந்த மாதிரி பயனுள்ளதாக செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஒரு திட்டம் வச்சுருக்கேன். ஒன்று. ரெண்டாவது, தாலி. என்னுடைய தங்கைகள், என்னுடைய சகோதரிகள் எத்தனை பேர் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க, திருமணம் ஆகிற வயசில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு கல்யாணம் வச்சவங்க, அவங்க வந்து என்கிட்ட வந்து சொல்லி அவங்களுக்கு தங்கத்தில் வந்து ஏதாவது ஒரு தாலி செஞ்சு என்னுடைய அன்பளிப்பாக என்னுடைய வருமானத்திலேருந்து ஒரு ஒரு பகுதியாக அவங்களுக்கு செய்கிறதுக்கு முயற்சி பண்ண போகிறேன். அதே மாதிரி ஆதரவற்ற குழந்தைகள் அவங்களுக்கு ஒரு நாள் போய் அவங்க கூட போய் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி போட்டு அந்த பள்ளிக்கு எவ்வளவு செலவாகுதோ அன்னைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு, மூணு வேளைக்கும் காலை மதியம் இரவு மூணு வேளை உணவு எவ்வளவோ அந்த பணத்தை கொடுத்து அவங்களுக்கு வந்து செஞ்சு போடுங்க. இல்லைன்னா என் கையாலேயே செஞ்சு பரிமாறக்கூடிய ஒரு அந்த ஒரு இதுவும் எனக்குள்ளே இருக்குது. இது போல் இன்னும் நிறைய பலவிதமான என்கிட்ட எண்ணங்கள் இருக்குது. ஏன்னா நான் இனிமேல் சம்பாரித்து இவ்வளவு பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்கி என்னை ஒரு கெட்டவன், மாமா, புரோக்கரு, அவன் இவன் சொல்லி இதே பேரை கேட்டு கேட்டு எனக்கு காதும் புளிச்சு போச்சு, வாயும் சலிச்சு போச்சு நீங்கள் திட்டி திட்டி. அதனால் என்னை இருக்கிற நாளாவது எதுக்காக போட்டுக்கிட்டு இவங்களுக்காக சண்டை போட்டுக்கிட்டு என் லை என் லைஃப்பில் கொஞ்சம் கூட நான் நன்மையை சேர்க்கவே இல்லை. சம்பாதிக்கிறேன், குடிக்கிறேன், கூத்தடிக்கிறேன், மீன் திங்கிறேன், கறி திங்கிறேன், இவ கூட சேர்ந்து ஆடுறேன், இல்லை அங்கே போகிறேன். என் குடும்பத்துக்காக இருபது வருஷமாக நான் பாட படாத பாடு பட்டுட்டேன், இன்னமும் பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இதனால் யார் எனக்கு, இவங்க ரெண்டு பேர்னால எனக்கு என்ன நன்மை இப்போ வரைக்கும் ஏதாவது ஒன்று ஏற்பட்டிருக்கா? இல்லை இல்லை. அப்படிங்கும்போது எனக்குன்னு சொல்லி நன்மையை சேமிக்கணும். இறைவன் வந்து என்ன சொல்லியிருக்காருங்க, நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நன்மையை சேமிங்க. நீங்கள் வாழ்கிற நாளில் உங்களுக்கு சொர்க்கம் வேணுமா? நான்லாம் உண்மையிலே சொல்கிறேன், செத்தா நரகம்தான் எனக்கெல்லாம் கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா நான் அவ்வளவு கெட்டது பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போயே சொல்கிறேன், பாலவிநாயகம்ங்கிற ஒரு நபர்கிட்ட இருந்து அவங்க ஃபேமிலியை வந்து பிரித்ததே நான் தாங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. என் குடும்பத்தோடு நான் இருந்திருந்தா இந்நேரம் சூர்யாவுடைய இந்த பாலவிநாயகம் சூர்யாவும் பிரித்து இப்போ அஞ்சு வருஷமாக இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு நானும் தானே ஒரு காரணம். இதனால் எனக்கு என்ன நன்மை கிடைக்க போகுதா? பல பேர் நினைப்பீங்க. நான் முதல் நான் நினச்சிக்கிட்டு இருந்தது ஏதோ வாழ்க்கை தவறி வழி தவறி போன ஒரு பெண்ணுக்கு நம்ம வாழ்க்கை கொடுத்துருக்கோம், இதனால் நம்மளுக்கு வந்து இறைவன் வந்து நன்மையை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் இதனால் என்னுடைய குடும்பம் அங்கிட்டு ஒரு தீமையை நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேனே. இவ வந்து எங்கிட்டோ வழி தவறி போன ஒரு பெண்ணை திருத்தி வைக்கிறேங்கிற சாக்கில் என்னுடைய சுகபோகத்துக்காகவும் என்னுடைய சந்தோஷத்துக்காகவும் என்னுடைய குடும்பத்தை அனாதையாக நான் நிப்பாட்டியிருக்கேனே. என்னுடைய உயிரிழப்பு, என் தாயை இழந்திருக்கேன், என் மருமகளை இழந்திருக்கேன், இன்றைக்கி என் பேரன் அனாதையாக இருக்கான், என் மனைவி வந்து தனிமையில் இருக்காங்க. இவ்வளவு கஷ்டத்தையும் என் குடும்பத்துக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ இதனால் எனக்கு வந்து இறைவன் எனக்கு அந்த நன்மையவா கொடுப்பான்? எனக்கு வந்து சொர்க்கத்தை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். கண்டிப்பாக நரகத்தை தான் கொடுப்பாரு. அதனால் நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன், இருக்கிற நாள் பாவத்தை தொலைச்சிட்டு புண்ணியத்தை தேடுவோம், நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு குடும்ப விஷயங்களை பூரா ஒதுக்கி வச்சு மக்களுக்கு மன உளைச்சல் கொடுக்கறதுலேருந்து ரிலீஸ் ஆகணும். ரெண்டாவது காமெடி, ஒரு மணி நேரம் லைவாக ஒரு மணி நேரமும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு என்டர்டெய்னராக ஜாலியாக கமெண்ட். என்னையை பற்றி நீங்கள் என்ன வேணாலும் கேவலப்படுத்துங்க, என்னையை பற்றி எப்படி கமெண்ட் வேணாலும் போடுங்க, நான் சகிச்சுக்கிற தன்மையும் அந்த இதுவும் எனக்கு இருக்குது. ஏன்னா இதை ஏழு வருஷமாக எட்டு வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். லைவு வந்து நான் போட்டு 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 என்னைய என்னைய வந்து நானே வந்து செதுக்கிக்கிட்டேன். எனக்கு நானே வந்து ஒரு இதை கொடுத்துக்கிட்டேன். சரியா, இவங்க இப்படித்தான் நான் முடிவு எடுத்துக்கிட்டேன். வேடு கம்பிட்டு போடுறவங்கிறவன் இருக்கத்தான் செய்வேன், மூக்குன்னு இருக்கிற வரைக்கும் சளி இருக்கத்தான் செய்யும். சரியா, அதனால் நான் பார்த்துக்கிறேன்னு முடிவு எடுத்துட்டேன். ஸோ என்னைய வச்சு நீங்கள் காமெடி பண்ணுறீங்களா, தாராளமாக பண்ணிட்டு போங்க, அதுக்கு நான் ஒத்துழைப்பு தர்றேன். தயவுசெய்து என் குடும்ப விஷயத்தை பற்றி மீடியாவில் பேச வேணாம், அவாய்ட் பண்ணுங்கள். எனக்குன்னு சொல்லி இருக்கிற திறமையை மாத்திரம் பாருங்கள். பாட சொல்லுங்கள், ஆட சொல்லுங்கள், மிமிக்ரி பண்ண சொல்லுங்கள், டான்ஸ் ஆடினா கூட ஆடுறேன், குரங்கு குரங்கு மாதிரி என்னை ஆட்டி படைக்கிறீங்களா, குட்டிக்கரணம் கூட போடுறேன். குடும்ப விஷயத்தை மாத்திரம் தயவுசெய்து பேசாதீங்க, அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எனக்கே வந்து ரொம்ப சங்கடத்தை உண்டு பண்ணுது, எதுக்கு தேவையில்லாமல். அதனால் என் முடிவு இதுதான் நண்பர்களே. இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த மாதத்துலேருந்து வர்ற யூடியூப் வருமானம் எனக்கு அநேகமாக இருபத்தி மூணு அல்லது இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளே எனக்கு யூடியூப் வருமானம் வரும். அந்த யூடியூப் வருமானத்தில் எனக்காக என்ன, இதுக்கிடையில் வந்து எங்கள் அம்மாவுடைய நினைவு நாள் வேறு இருக்குது, செப்டம்பர் இருபது. அந்த நாளை வந்து நான் வந்து அவங்களுக்காக ஒதுக்கி என் தாய்க்கு வந்து இன்னும் அந்த கடமை இருக்குது, வருஷ பாத்தியான்னு ஒன்று இருக்குது. அது போக அவங்களுக்குன்னு சொல்லி உண்டான சில கடமைகள் பாக்கி இருக்குது. பாத்தியா ஓதுறது, அவங்களுக்குன்னு சொல்லி அவங்க நினைவாக வந்து சாப்பாடு கொடுக்குறது, இன்னும் அதெல்லாம் நிறைய பாக்கி இருக்குது. ரம்ஜானுக்கு நான் செஞ்சது அது வேறு, அது ரம்ஜானோட ரம்ஜான், பக்ரீத்துக்கு பக்ரீத்து பிரியாணி ஆக்குறதோட அதே அதே வந்து எங்கள் அம்மாவுக்கும் சமைச்சு போட்ட மாதிரி காட்டுறதெல்லாம் வந்து கணக்கு வராது. அது எங்கள் அம்மாவோட ஆத்மாவும் சாந்தி அடையாது, அதை ஏற்றுக்கிறாது எங்கள் அம்மா. அன்றைக்கி நடந்த விஷயத்தை சொன்னால் உங்களுக்கு இன்னும் கொடுமையாக இருக்கும். இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு அந்த அம்மா போய் சேர்ந்ததே நல்லதுன்னு நினைப்பீங்க. ஊருக்கு பூரா பாக்கெட்டு போட்டு பிரியாணி போட்டு நான் கொடுத்தேன். உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன ஓப்பனாக நான் எதையும் மறைக்க மாட்டேன், உண்மையை தான் சொல்கிறேன். ஊருக்கெல்லாம் பாக்கெட்டு போட்டு போய் திருப்பரங்குன்றம், திருநகர், பழங்கானத்தம், அவனியாபுரம்னு சுற்றி சுற்றி பாக்கெட்டு போட்டு சோறு கொடுத்தேன்னா எங்கள் அம்மாவுக்கு ஒரு கை சோறு அந்த இடத்துல வச்சு அவங்களுக்கு வந்து நான் வந்து வைக்க மறந்துட்டேன். அம்மாவுக்கு தான் முத படையல் வைக்கணும், சாப்பாடு அம்மாவுக்கு வைக்கணும். நான் அம்மாவுக்கே அன்றைக்கி நான் சோறு வைக்கலை, சோறு வைக்காமல் விட்டுட்டேன் நான். அது அதுக்கப்புறம் யோசிக்கிறேன், சாயங்காலமாக எல்லா பேத்துக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. சாயங்காலமாக யோசிக்கிறேன், ஆஹா எல்லா பேத்துக்கும் சோறு கொடுத்தோமே, நம்ம பெத்த தாய்க்கு ஒரு ஒரு கோப்பையில் கொஞ்சோண்டு பிரியாணி வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் அந்த இது வச்சு அதை பண்ணலையே நம்ம அப்படின்னு சொல்லி நான் அன்றைக்கி நான் அதை உங்கள்கிட்டலாம் மறைச்சிட்டேன். நான் எவ்வளோ பெரிய அது வந்து ஒரு குற்றம் தெரியுமா, எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா. அன்றைக்கி உண்மையிலே எனக்கு அன்றைக்கி காய்ச்சல் வந்துச்சு. அந்த சாப்பாடை கொண்டுக்கிட்டு இங்கேருந்து போய் பிரியாணியை கொண்டு போய் சுமி வீட்டுக்கு கொடுக்குறதுக்காக போனேன்ல, போயிட்டு சுடுகாடு வழியாக வந்தப்போ எனக்கு ஏதோ பேய் அடித்த மாதிரி ஆகி எனக்கு ஒரு மாதிரி காய்ச்சல் வந்து அன்றைக்கி நான் வந்து எந்திரிக்கவே இல்லை. நைட்டு பூரா படுத்தவன் தான். அவ்வளோ தூரம் நான் வந்து கஷ்டப்பட்டேன். அதை அப்போ அப்போ தான் நினச்சேன், அப்போ அம்மா தான் வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி அடிச்சிருக்கு, ஆத்மா அம்மாவோட ஆத்மா தான் ஆவியாக வந்து என்னை அடிச்சிருக்குன்னு சொல்லி அப்போ உணர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் பக்ரீத்துக்கு செஞ்சேன் நான். எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு வச்சு அந்த இடத்துல தண்ணி வச்சு ஊதுபத்தி பொருத்தி வச்சு நான் வச்சேன். அதனால் இனி இந்த மாதிரி தவறு வந்து நடக்கக்கூடாது என் வாழ்க்கையில். நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, இந்த வட்டம் எங்கள் அம்மாவுக்கு இருபதாம் தேதி வருது, செப்டம்பர் இருபது நினை நினைவு நாள். மனசார ஒரு இருபத்தஞ்சி பேருக்காவது சாப்பாடு செஞ்சு போட்டு அவங்கள திருப்தியாக சாப்பிட வச்சு, எங்கள் அம்மாவுக்கும் அன்றைக்கி படையல் செஞ்சு வச்சு அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது, அவங்க இந்த ஆட்டுக்கால் அப்படின்னு சொன்னால் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மாவுடைய விருப்பமானது ஆட்டுக்கால். அதை அதை மாதிரி வந்து பழைய சோறு பழைய சோறு அந்த பழைய குழம்பு இருந்தால் அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கும். பழைய சோறு எங்கள் அம்மாவுக்காகவே இந்த வீட்டில் சோறை வடித்து, முத நாள் சோறை வடித்து அதில் தண்ணியை ஊற்றி பழைய சோறை ஒரு கிண்ணத்தில் வச்சு அவங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் பழைய குழம்பு, கொஞ்சம் பிரியாணி எல்லாமே ரெண்டையுமே க இது பண்ணி பக்கத்தில் பக்கத்தில் வச்சு எங்கள் அம்மாவோட ஆத்மாவை சாந்தி அடைய வச்சு எங்கள் அம்மாவை வந்து வழி அனுப்பி வைக்கணும். இருபதாம் தேதி வழி அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா எங்கள் அம்மா இன்னும் சாவலை, எங்கள் அம்மாவோட ஆத்மா அந்த வீட்டில் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனால தான் எங்கள் அம்மாவை நினச்சி எனக்கு வந்து கண்ணீர் கூட வரமாட்டேங்குது. எங்கள் அம்மாவோட ஆத்மா அந்த வீட்டில் தான் இருக்குது. அது ஒரு அமானுஷ்ய சக்தியாக செயல்பட்டுக்கிட்டு என்னையை காப்பாற்றிக்கிட்டு இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். சரியா? அந்த அம்மாவை வந்து எப்படியும் இங்கேயே ஆன்மாவை சுத்த விடாமல் அதையும் வந்து ஒரு ஆன்மாவுக்கு சாந்தி அடைகிற மாதிரி ஒரு பாத்தியா ஊதுனோம்னா போய் சொர்க்கத்தில் போய் அது இருக்கட்டும். ரைட்டா? என்னுடைய கருத்து இதுதான். ஏன்னா இங்கேயே சுற்றிக்கிட்டு என்னையவே காவல் காத்துக்கிட்டு இருக்க வேணாம். எங்கள் அம்மா கிளம்பி சொர்க்கத்தில் போய் இருக்கட்டும். அந்த அம்மாவுக்குன்னு சொல்லி பாவம் எவ்வளவோ கஷ்டப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த வீட்டை ஒரு ஸ்டுடியோவாக மாற்ற போகிறேன். வீடை கம்ப்ளீட்டாக வந்து பெயிண்டிங் பண்ணி ஏசி மாட்டி, இந்த பின்னால் இந்த என்னுடைய இந்த சில்வர் பட்டன் இது எல்லாத்தையுமே வரிசையாக மாட்டி, சுமிக்கு வரக்கூடிய சில்வர் பட்டனையும் வாங்கிட்டு வந்து இங்கே அப்படியே மாட்டி விட்டுட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக இதை வந்து ஒரு ஸ்டுடியோவாக நான் மாற்றி உங்களுக்காக, ஏன்னா எனக்கு என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குற இடமா ஸ்டுடியோவாக இந்த வீட்டை என் தாயின் நினைவிடத்தை மாற்றி அதுக்கு ஒரு பேர் வைப்பேன். அம்மா. அதை நீங்களே சொல்லுங்கள், இந்த இந்த வீட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம் என் ஸ்டுடியோவுக்கு? அம்மாங்கிறது பேரில் வரணும். அம்மா இல்லைன்னா தாய் ஸ்டுடியோ, இல்லை ஏதாவது ஒரு பேர், ஒரு நல்ல பேராக சொல்லுங்கள். அன்னை ஸ்டுடியோ, அம்மா ஸ்டுடியோ, இல்லை தாய் ஸ்டுடியோ, இல்லை ஏதாவது தாய் ஒளியகம், தாய் விழியகம், இந்த மாதிரி ஏதாவது பல பேர் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு பேரை சொல்லுங்கள். அந்த பேரை வந்து இந்த இடத்துல போர்டாக போட்டு அப்படியே இந்த இடத்துல மாட்டி எங்கள் அம்மாவுடைய படம் ஒரு புகைப்படத்தை எடுத்து அவங்க பெ பெரிய பே இதாக வச்சு பேனர் மாதிரி வச்சு அவங்க பின்னால் இருக்கிற மாதிரி வச்சு ஒரு இது ரெடி பண்ணலாம். இதை ஸ்டுடியோவாக மாற்றலாம். மாற்றி தீபாவளிக்கோ இல்லை நியூ இயருக்கோ திறக்கிற மாதிரி ஒரு பிளான் நான் பண்ணியிருக்கேன். இவ்வளவு தான். இதுக்கு மேலே என்ன நிறையா பேச வேண்டியது இருக்குது. அதை நம்ம மத்தியானம் ரெண்டு மணி கமாண்டில் பேசிக்கிறலாம், இல்லையா ஆறு மணி லைவில் பேசிக்கிறலாம். எனக்கு விக்கல் வந்துருச்சு, தண்ணி குடிக்கணும். மீண்டும் சந்திப்போம் மக்களே. நான் எடுத்த முடிவு இன்றைக்கி நல்ல முடிவு தானே? கமெண்டில் சொல்லுங்கள். மத்தியானம் நல்ல கருத்துள்ள கமெண்டை போடுங்க. சூப்பர் சூப்பர் கேள்வியெலாம் கேட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் ஒரு பதில் வேணும் எனக்கு. ரெண்டு மணிக்கு திரும்ப உங்களை சந்திக்கிறேன். பாய்.